பிரம்மாவின் மூலரூபம் பிரம்மன், ஆத்மாவின் மூலரூபம் ஆத்மன். இப்படியே கேசிஹா தர்பஹா என்பதும் கேசிகன் தர்பகன்தான். தாதா துவஷ்டா என்பவை மூலத்தில் தாத்ரு துவஷ்ட்ரு என்று முடியும். அதாவது ஆகாரத்தில் அந்த பெயர்கள் முடியவில்லை. பிதா என்று ஆண்பாலான தகப்பனாரைச் சொல்கிறோம். இதுவும் பித்ரு என்ற மூலத்தில் இருந்தே வந்ததே. மாத்ரு மாதா, பித்ரு பிதா, சர்மா வர்மா குப்தா என்று சொல்லும் முறையே பிராமண சத்திரிய வைசிய ஜாதி பெயர்களும் மூலத்தில் ஆவில் முடியாமல் சர்மன் வர்மன் என்றும் குப்த என்று குறிலான அகாராந்தமாக முடிவதாகவுமே இருக்கின்றன. சகா தோழன் என்ற புருஷ சப்தத்தை கூட ஆகாராந்தமாகச் சொல்லாமல் ரொம்பவும் வேடிக்கையாக சகி என்றே மூலரூபம் காட்டி இகாராந்தமாகவே டிக்ளைன் செய்திருக்கும், வேற்றுமை உருபுகளை சேர்த்து கொடுத்திருக்கும். முன்னையே சொன்னார் போல அகாரத்தில் முடியும் ஸ்திரீலிங்க பெயரும் இல்லை, ஆகாரத்தில் முடியும் புல்லிங்க பெயரும் இல்லை. இ ஈ இரண்டிலும் முடிவதாக ஸ்திரீலிங்க பெயர்களே அதிகம் இருக்கின்றன. புருஷர்கள்தான் ஸ்திரீகளை விட நெட்டையாக இருப்பவர்கள். ஆனாலும் ஆனா ஆவண்ணாவை எடுத்துக்கொண்டாலோ குட்டை குறில் அகாராந்தமே புருஷர்களுக்கு, நெட்டை நெடில் ஆகாராந்தம் ஸ்திரீகளுக்கு என்று இருக்கிறது. இங்கே ஸ்திரீகளைத்தான் புருஷர்களை விட உயர்த்தி சொல்லியிருக்கிறது. குட்டை நெட்டை இ ஈ இரண்டுமே ஸ்திரீ பெயர் முடிவுகளில் அதிகம் வருகின்றன. சக்தி என்பதே ஈயில் முடிவதுதான். தேவி ஈஸ்வரி என்பவை ஈயில் முடிகின்றன. அம்பாவும் அம்பிகாவும் ஆவில் முடிகின்றன. ஆ முடிவுதான் ஸ்திரீகளுக்கு எக்ஸ்க்ளூசிவ் என்றாலும் இகார ஈகாரங்களையே சக்தி ஸ்வரூபமாக சொல்வதுதான் வழக்கம். அதன் ரகசியம் மந்திரவித்துக்களுக்கு தெரியும். இந்த விஷயம் ரகசியமாக போஷித்து அதிகாரிகளுக்கே, உபாசிக்க தகுதி பெற்றவர்களுக்கே சொல்ல வேண்டியது. சுருக்கமாக அத்தனைக்கும் ஜீவ சைதன்யத்தை, உயிர் இயக்கத்தையும் அறிவொளியையும் தருவது ஈகாரந்தான். சிவ என்கிறபோது முதல் எழுத்தான சியிலேயே அம்பாள் இகாரமாக பிரிவர ஒட்டிக்கொண்டு உயிர் தருகிறாள் என்று சொல்ல வந்தேன். சிவத்தில் இந்த ஈ போய்விட்டால் என்ன ஆகும்? புருஷ பெயராச்சே என்று இகாரத்தை அகாரமாக்கினால் என்ன ஆகும்? பரம மங்கள சிவநாமாவே பரம அமங்கலத்தை குறிப்பதாக ஆகிவிடும். சியில் இருந்து ஈயை மைனஸ் பண்ணினால் அது ச என்றுதானே ஆகும். அப்போது சிவம் சவம் என்றல்லவா ஆகிவிடும். ஈ என்ற உயிரெழுத்துத்தான் ஈஸ்வரனுக்கே ஜீவனை உயிரை தருகிறது. இது போனால் உயிர் போன சவம்தான். இதை சொல்லும் போதே இன்னொன்று கண்டுபிடித்திருக்கிறேன். ஈஸ்வரன் என்றாலும் முதலில் ஈதான் உட்கார்ந்திருக்கிறது. வேதாந்தத்தில் ஈஸ்வர சப்தம்தான் சகுண பிரம்மத்தை, அதாவது காரிய சம்பந்தம் உள்ள பிரம்மத்தை குறிப்பது. காரியமெல்லாம் சக்தி பீஜமான ஈயில்தான் ஆரம்பிக்கிறது. பீஜம் என்றால் விதை. ஒரு சின்ன விதைக்குள் எப்படி மரமே மறைந்திருக்கிறதோ அப்படி மகாமந்திர சக்தியை உள்ளுக்குள்ளே வைத்துக் கொண்டுள்ள திவ்ய அக்ஷரங்களையே பீஜம் பீஜாட்சரம் என்பது.
சக்தி சேராவிட்டால் சிவம் சவம் என்பதை நம் தமிழ் வழக்கில் ஒலிகளுக்கு அழகாக பெயர் கொடுத்திருக்கும் முறையில் பார்க்கிறோம். சிவசக்தி பிரணவத்தில் ஈ வருகிறது. இதுதான் அம்பாளுக்கான அக்ஷரம் என்றேன். ஈ என்பது தமிழ் வழக்கில் உயிரெழுத்து. இதோடு கூட சிவசக்தி பிரணவத்தில் ஈஸ்வரனின் சப்த ரூபமான மெய்யெழுத்து சேர்ந்திருக்கிறது. மெய் என்று உடம்புக்கு பேர். ஆக சிவசக்தி பிரணவத்தில் சுவாமி உடம்பு எழுத்தாகவும் அம்பாளே உயிரெழுத்தாகவும் இருக்கிறார்கள். உயிரில்லாத உடம்பு என்ன? சிவம் மைனஸ் ஈ என்னவென்று பார்த்தோமே, அதுதான். சக்தி இல்லாவிட்டால் சிவம் சவம் என்றால் என்ன அர்த்தம்? எசமானியம்மாள் இல்லாமல் ஐயாவுக்கு செயலே இல்லை என்று அர்த்தம். பேச்சு வழக்கை கூட சொன்னேனே, உனக்கு இதை பண்ண சக்தி இருந்தா பண்ணு, இல்லாட்டா சிவனேன்னு கிட என்கிறோம். செயல் புரியும் திறமை இருந்தால் சக்தி ஒன்றும் செய்ய முடியவில்லை என்றால் சிவனே என்று அதில் இருந்து அவள் இன்றி அவனுக்கு செயல் இல்லை என்று ஆகிறதல்லவா? யாரானாலும் தங்களுடைய சக்தி எனர்ஜி போய்விட்டால் ஒன்றும் செய்யத்தானே முடியாது. பிரம்மமாகிற சிவத்துக்கும் அதன் சக்தி இல்லாவிட்டால் இப்படித்தானே இருக்க வேண்டும். தன் சக்தியை பிரம்மம் அறிந்ததால்தான் அதை கொண்டு சிருஷ்டியை உண்டாக்க முடிந்தது. சக்தி இருப்பதாக அது அறியும்படி செய்ததும் அதனுடைய சக்திதானே. இதைத்தான் ஸ்தோத்திர தொடக்கத்தில் சிவனும் கூட சக்தியான உன்னோடு கூடியிருந்தால்தான் பிரபஞ்ச வியாபாரம் நடத்த திறமை உள்ளவர் ஆகிறார். இல்லாவிட்டால் அவரால் துளி அசையக்கூட சாமர்த்தியமில்லாமல் கிடப்பார் என்று சொல்லி இது சர்வ நிச்சயம் என்று உறுதிப்படுத்த ந கலு அப்படித்தானே என்கிறார். சிவசக்தியா யுக்தோ யதி பவதி சக்தஹா பிரபவிதும் நச்சேத் ஏவம் தேவோ ந கலு குச்சலஹா சபந்திதும் அபி. சபந்திதும் அசைவதற்கு அபி கூட குச்சலஹா ந கலு சாமர்த்தியமில்லாமல் திராணி இல்லாமல் தானே இருப்பார். சக்தி இல்லாவிட்டால் சிவம் சவமாகத்தானே கிடக்க வேண்டும். இரு மார்க்கத்திற்கும் ஆச்சாரியர். ஜகத்தே கூடாது, ஜகத் வியாபாரமே மாயை, ஒரு காரியமும் இல்லாமல் இருக்கிற சத்திய சிவமான நிர்குண பிரம்மமாக ஆகிவிட வேண்டும் என்றுதான் ஆச்சாரியால் ஏகப்பட்ட அத்வைத பாஷ்யங்களுக்கும் பிரகரண கிரந்தங்களும் எழுதி சித்தாந்தம் செய்தார். அசையாத சிவம்தான் அங்கே அவருக்கு முக்கியமாக லட்சியமாக இருந்தது. அதை அசைகிற மாதிரி செய்கிற சக்தியை மாயை மாயை என்று சொல்லி கரித்து கொட்டி கண்டனம் பண்ணினார். இங்கே அதே சக்தியிடம் நீ இல்லாவிட்டால் சிவன் அசைவானா என்று ஸ்தோத்திரம் பண்ணுகிறார். சிவனை அசைய பண்ணி ஜெகத் வியாபாரத்தை உண்டாக்கினதற்காக சந்தோஷப்பட்டு இது உன்னால் அல்லவா அம்மா ஆச்சு என்று கொண்டாடுகிறார். ஒருத்தரே இப்படி இரண்டு தினுசாக பேசலாமா? இரண்டு விதமாக பேசினால் எது சத்தியம்? ஒன்றுதான் சத்தியம், இன்னொன்று அசத்தியம் என்று ஆகிவிடுமே. ஆச்சாரியால் இப்படி பண்ணலாமா? அப்படி இல்லை, இரண்டும் சத்தியம்தான். அதெப்படி நேர் விரோதமாக இருக்கிற இரண்டு ஸ்டேட்மெண்ட்டும் சத்தியமாக இருக்க முடியும்?
தர்க்க ரீதியில் இருக்க முடியாதுதான். ஆனால் சத்தியத்துக்கு லட்சணம் தர்க்கப்படி வராது. யார் யாருக்கு எதெது நல்லது பண்ணுமோ அதை பிரியமாக சொல்வதுதான் சத்தியம். அதனால் ஆச்சாரியால் மனுஷர்களில் ஞான மார்க்கமாக போகக்கூடியவர்கள், பக்தி மார்க்கமாக போகக்கூடியவர்கள் என்று பாகுபடுத்தி ஞான மார்க்கத்தில் போகக்கூடியவர்களுக்கு எதை எப்படி சொல்ல வேண்டுமோ அதை அத்வைத கிரந்தங்களில் சொன்னார். மூலமான ஒன்றையே பார்க்க பிரயத்தனப்படுகிறவர்கள் அதற்கான பக்குவம் அடைகிற ஸ்திதியில் பல பலவாக பிரிந்திருக்கிற இந்த பிரபஞ்சத்தையும் அதை பலவித சுகதுக்கங்களாக அனுபவிக்கிற தங்களுடைய தேகம், இந்திரியம், மனஸ் முதலியவற்றையும் கொஞ்சம் கூட கவனிக்க கூடாதென்பதால் இது எல்லாவற்றையும் அடித்து தள்ளிவிட்டு அந்த மூலத்துக்கே போய் செயல் இல்லாமல் ஒடுங்கச் சொன்னார். அதுதான் ஞான மார்க்கம். அந்த பக்குவம் வருவதற்கு முந்தி அதற்கு வழியாகவே இதெல்லாவற்றையும் ஒரேயடியாக ஒதுக்கச் சொன்னால் செய்ய முடியாதவர்களுக்கு பக்தியை உபதேசம் பண்ணினார். இந்திரிய மனோ வியாபாரத்தையும் விவகார பிரபஞ்ச திருஷ்டியையும் விட முடியாத போது அதற்காக ஒரேடியாக மூலத்தை மறந்து மனஸ் போனபடி இந்திரிய சௌக்கியத்திலும் அழுகையிலும் பயத்திலுமே ஜனங்கள் மாட்டிக்கொண்டு வீணாகப் போகாமல் இருப்பதற்காக ஒரு வழி சொன்னார். இதெல்லாவற்றையும் அந்த சாந்தமான மூலமே சக்தியுள்ள ஈஸ்வரனாக நிர்வாகம் பண்ணுகிறது என்று காட்டி ஜெகத் வியாபாரத்தை அவன் லீலையாக பார்க்க பண்ணி மனஸ் இந்திரியம் எல்லாவற்றையும் அவனுடைய தியானம், பூஜை, கதாசிரவணம், சங்கீர்த்தனம் இவற்றிலேயே ஈடுபடுத்த பண்ணி பக்தியை உபதேசம் செய்தார். இப்படி ஜகத்தையும் மனசையும் இந்திரியங்களையும் கொண்டே காரிய பிரம்மத்தை பிடித்துவிட்டால் அப்புறம் காரண பிரம்மமாக சொல்லாமல் இருக்கிற ஸ்திதிக்கு இதையெல்லாம் விட்டுவிட்டு போவதற்குரிய யோக்கியதா சித்தி அவன் அருளாலேயே பிறந்துவிடும் என்பதால் பக்தியை உபதேசித்தார். ஒரு தாயார் சாப்பிட அடம் பண்ணும் சோனி குழந்தைக்கு நல்ல வார்த்தை சொல்லி கதை சொல்லி காக்காய் காட்டி விதவிதமான ஆகாரத்தை ஊட்டுகிறாள். அஜீரணத்தில் கஷ்டப்படுகிற இன்னொரு குழந்தைக்கு கஞ்சிதான் எல்லாவற்றையும் விட உசந்தது என்று அதைவிட நல்ல வார்த்தை சொல்லி போட்டுகிறாள். அவள் வித்தியாசமாகச் செய்கிறாள், சத்தியமாக நடக்கவில்லை என்று சொல்லலாமா? அவரவர் மனோபாவத்துக்கு ஏற்றபடி ஆச்சாரியால் இரண்டு விதமாக சொன்னார் என்றால் மட்டும் போதாது. அவர் சொன்ன இரண்டுமே இரண்டு விதமான ஸ்டேஜ்களில் நிலைகளில் சத்தியம்தான். விவகார தசையில் லோகம் சிருஷ்டி இவற்றை ஆக்கி படைத்து ஆட்டி வைக்கிற ஈஸ்வரனும் மனசு இந்திரியங்களோடு கூடிய தனி ஜீவனும் இரண்டு வேறு வஸ்துக்களாக இருப்பதும் சத்தியம். இந்த விவகாரத்துக்கு காரணம் என்ன, மூலம் என்ன என்று பார்க்கிறபோது இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு இதையெல்லாம் ஒரு மாயா விளையாட்டாகவே செப்பிடு வித்தையாகவே பண்ணிக்கொண்டு ஆனால் ஒன்றும் பண்ணாமல் தன்னில் தானாக ஒரே சத்வஸ்து இருப்பதும் சத்தியம். அந்தந்த மார்க்கத்தில் போகிறவர்களுக்கு அதிலேயே பிடிப்பு ஏற்பட வேண்டும். அதற்கான பக்குவம் ஏற்படாத போது இன்னொன்றில் தலையை விட்டு ஐக்காக்கிரியம் சித்த ஒருமுகப்பாடு சிதறவிடக்கூடாது என்பதால் அத்தையும் சொல்லும்போது அதை கொஞ்சம் கூடவே உயர்த்தி வைத்தும் இன்னொன்றை கொஞ்சம் மட்டம் தட்டுகிற மாதிரியும் சொல்ல வேண்டியதாகும். அதனால் லாஜிக்கலாக சரியா தப்பா என்று இதையெல்லாம் விமர்சிக்காமல் லாஜிக்குள் வராத மனோபாவ பேதம், லாஜிக்கல் இல்லை சைக்காலஜிக்கல் தராதரம், அதிகார பேதம் முதலியவற்றை அனுசரித்து அவாவாளுக்கும் அனுகூலமாக ஆத்ம அபிவிருத்திக்கு வழி சொல்ல வேண்டுமானால் இப்படி வித்தியாசமாகத்தான் சொல்ல வேண்டும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சோனி குழந்தையிடம் ஒரு தாயார்காரி கசப்பு மருந்தை தித்திப்பு என்று சொல்லி வாயை திறக்கப் பண்ணி அடிநாக்கில் தடவி விட்டால் அவள் சொன்னது சத்தியம்தான். பேதியாகிற குழந்தையிடம் மைசூர் பாகை அரப்பு கட்டி என்று சொல்லி தின்னவிடாமல் தடுப்பதும் சத்தியம்தான். சத்திய லட்சணம் என்னவென்றால் பிரத்தையார் ஒருவருடைய நலனே நோக்கமாக இருக்கணும். அதற்காக வேறே யாருக்கோ கெடுதல் பண்ணி இவர்களுக்கு நன்மை செய்வதாகவும் இருக்கப்படாது. அதாவது எவருக்கும் கெடுதல் உண்டாக்காததாக இருக்க வேண்டும். ஸ்வயலாபம் ஸ்வயநலம் கலக்காமல் இருக்க வேண்டும். யாருடைய நலனை உத்தேசிக்கிறோமோ அவர்கள் பிரியமாக ஏற்று சௌக்கியமாக பின்பற்றும்படியாகவும் இருக்க வேண்டும். இந்த நோக்கத்தில் நன்னோக்கத்தில் ஒன்றை மட்டம் தட்டி இன்னொன்றை உசத்திச் சொல்ல நேர்ந்தாலும் அப்போது மட்டம் தட்டினது வாஸ்தவமாகவே மகாமட்டம் என்று கழித்து கட்டுவது லட்சியமில்லை. உசத்தி சொன்னதுதான் தனக்கானது என்று அந்த ஆசாமி புரிந்து கொண்டு எடுத்துக்கொள்ள பண்ணுவதுதான் லட்சியம். இவனுக்கு இதுதான் ஏற்றது, ஒத்துவரும் என்பதால் அப்படிப்பட்டதில் அவனுக்கு ஒருமுகமான பிடிப்பு ஏற்படுத்தி தரும் நல்ல எண்ணத்தில்தான் வேறே ஒன்றில் அவன் இறங்கி குளறுபடி பண்ணிக்கொள்ளாமல் தடுக்கும் முகமாக அந்த இன்னொன்றை மட்டம் தட்டுவது. வேறே விதமான மனப்பான்மை சம்ஸ்காரம் உள்ளவனுக்கோ இவன் விஷயமாக எதை உசத்தி சொல்லிற்றோ அதை மட்டம் தட்டியும் இவனுக்கு எதை நிஷித்தமாக காட்டிற்றோ அதை உத்கர்ஷமாகவும் சொல்ல வேண்டியதாகும். இப்படித்தான் புராணங்களில் ஸ்தோத்திரங்களில் அந்தந்த தெய்வத்தை பற்றி சொல்லும் போதும் அதுவே மற்ற எல்லா தெய்வங்களுக்கும் மேலானது என்று உத்கர்ஷம் சொல்வது.